சாதம் வடிக்கக்கூடிய கஞ்சியில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்ற விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இனிமே இந்த கஞ்சியை கீழே ஊற்றவே மாட்டீங்க. நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுசாக புரியும். Hi friends, welcome to my channel. இப்போ இருக்கக்கூடிய இந்த அவசர உலகத்தில் பலரும் தங்களோட நேரத்தை மிச்சம் பண்ணணும், வேலையை சுலபமாக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக சாதத்தை குக்கரில் வச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க. அதனால் பல பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த தவறையே செய்கிறாங்க. அதை தவிர்த்துட்டு சாதத்தை நாம் இந்த மாதிரி பானையில் வடித்து சாப்பிட்றதுனால நமக்கு பல ஆரோக்கியம் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வடித்த அந்த கஞ்சியும் நம்ம உடலில் பல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. இந்த ஆரோக்கியம் குறித்த பதிவில் வடிகஞ்சி நம்முடைய உடலுக்கு எந்த அளவுக்கு நன்மையை தருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே காலையில் எழுந்ததும் நீராகாரம் மட்டும்தான் குடிச்சு வந்தாங்க. அதுதான் அவங்களோட ஆரோக்கியமான காலை பானமாக இருந்தது. இன்றைய காலத்தில் நாமும் நம்மளோட குழந்தைங்களும் அருந்தக்கூடிய பூஸ்ட்டு, போன்விட்டா, ஹார்லிக்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய எந்த பானமுமே இந்த நீராகத்துக்கு இணையாகாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் மிகுந்தது தான் இந்த நீராகாரம். இந்த நீராகாரத்தை நம்ம சாதம் வடித்த கஞ்சியை வச்சு தான் தயார் செஞ்சோம். இப்படி நாம் நீராகாரம் தயார் செய்யாமல் சாதம் வடித்த உடனே வரக்கூடிய கஞ்சியை வச்சு கூட நம்ம உடல்ல ஆரோக்கியத்தை நம்மளால் மேம்படுத்திக்க முடியும். இந்த வடிகஞ்சியை நாம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மேம்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் தலைமுடியோட பாதுகாப்பையும் முக அழகையும் கூட இது மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாரோட வீட்லேயும் யாராவது ஒருத்தருக்கு பிபியோ சுகரோ இருக்கத்தான் செய்யுது. அதிலும் குறிப்பாக லோ பிபி, லோ சுகர் இருக்கிறவங்க ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த நேரத்தில் அவங்களுக்கு சர்க்கரை மற்றும் ரத்த அழுத்தத்தின் அளவு குறையுதோ அந்த நேரத்தில் அவங்கள அறியாமையே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இந்த லோ பிபி, லோ சுகர் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு பானமாக தான் இந்த வடிகஞ்சி இருக்குது. லோ பிபி இருக்கிறவங்க இந்த வடிகஞ்சியில் உப்பு கரிக்கும் அளவுக்கு சிறிது கூடுதலாக சேர்த்து தினமும் குடிச்சு வர்றது நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க தினமும் வெது வெதுப்பான சூட்டில், அதாவது டீ குடிக்கும் சூட்டில் இந்த வடிகஞ்சியை குடிக்கிறது மூலமாக ஒரே வாரத்தில் அவங்களோட மலச்சிக்கல் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். பித்தத்தால் ஏற்படக்கூடிய மயக்கம் போகிறதுக்கு வடிகஞ்சியை நாம் தினமுமே அருந்தி வரணும். அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக நாம் இந்த வடிகஞ்சியை குடிச்சு வர்றது மூலமாக புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றலும் நம்ம உடலுக்கு ஏற்படும். அதோட உடல் எடையுமே அதிகரிக்கும்.
வறட்டு இருமலால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க இந்த வடிகஞ்சியில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்ந்து போட்டு கலந்து குடிச்சு வந்தீங்கன்னா வறட்டு இருமல் குறைய ஆரம்பிக்கும். தலைக்கு சீயக்காய் பயன்படுத்துகிறவங்க இந்த வடிகஞ்சியில் சீயக்காயை போட்டு கரைச்சி தேய்ச்சி குளிக்கிறது மூலமாக தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும். ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களும் இந்த வடிகஞ்சியில் ஷாம்புவை கரைச்சி தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்தால் தலைமுடி உதிர்தல் பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, முடியோட அடர்த்தியும் அதிகரிக்கும். முகத்தில் அதிக அளவு பருக்கள் இருக்குது, அந்த பருக்களால் கரும்புள்ளி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு கவலைப்படுறவங்க தினமும் இந்த வடிகஞ்சியை முகத்தில் நல்லா பூசி அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் முகத்தை கழுவிடுங்க. இந்த மாதிரி தினமும் செய்யறதுனால முகத்தில் இருக்கக்கூடிய பருக்களோட பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். அந்த பருக்களால் ஏற்பட்ட கரும்புள்ளிகளும் மறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, முகத்தில் ஒரு விதமான பொலிவும் கிடைக்கும். ரொம்பவும் ஈஸியாக எந்தவித சிரமமும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய இந்த வடிகஞ்சியை நாமும் பயன்படுத்தி நம்மளோட உடல் ஆரோக்கியத்தையும் அழகையும் மேம்படுத்தி கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.